அடுத்து சாரி ஃபால்ஸ் இருக்குது. வெறும் பன்னிரெண்டு ரூபா ஐம்பது காசு தான். இதுவுமே இரநூத்தி நாற்பது பீஸ் இந்த மாதிரி பேக் பவுச்சில் வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெறும் இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா. ஒரு பீஸில் நீங்கள் ஆயிரம் பீஸில் எவ்வளோ பீஸ் கேட்டால் கூட பதினோரு பீஸ்லேருந்து நீங்கள் ஆயிரம் பீஸ் கேட்டாலும் கிடைக்கும். இந்த எலாஸ்டிக் மாடலு இதெல்லாம் உங்களுக்கு வெறும் நூற்றி இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். கலர்ஸ் பார்த்துக்கோங்க, கலர்ஸு எல்லாமே பக்காவாக இருக்கும். செல்ஃப் ராசம் செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு. டெய்லி ஐநூறு பீஸ் அறநூறு பீஸ் அசால்ட்டாக இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பீஸாக கொரியரே இப்போ போயிட்டுருக்கு. ஜிப் மாடலு செம்ம ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த ச சம்மருக்கு நல்ல அருமையான காட்டனு. இதுலேயுமே கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குது. Colours designs. Welcome first, நான் தான் உங்கள் விநாயகர் பேசுகிறதுல பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கு ஏகே கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஜாயின் சாரீஸ்க்கு அந்த இதுக்கு வீடியோஸ் நிறையா பண்ணியிருக்கோம். இப்போ ப்ளவுஸ் பீஸ்க்கு நிறையா கஸ்டமர்ஸ் வீடியோஸ் கேட்கறனால இப்போ நம்ம ப்ளவுஸ் பீஸ் வீடியோ கொடுக்க போகிறோம். என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, என்னென்ன ஐட்டம் வந்திருக்குன்றதை இப்போ நான் டெமோ பண்ணுறேன். வாங்க டெமோக்குள்ளே போகலாம். லைனிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து மீட்ரு இருபது ரூபாலேருந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்த கடைக்கு நம்ம கடைக்கு என்ன வித்தியாசம்னா, இதில் இருபது மீட்டர்னா அடுத்த கடையில் அப்படியே இருபது மீட்டர் எடுக்கணும். என்கிட்ட நீங்கள் ஆறு மீட்ரு, எட்டு மீட்ரு, பத்து மீட்ரு, அஞ்சு மீட்ரு அப்படி வெட்டி கூட எடுத்துக்கலாம். ஒரு மீட்டர் பிட்டு வேணாலும் இருக்குது, எண்பது பிட்டு வேணாலும் இருக்குது. பாருங்கள், கலர்ஸ் ஃபுல்லாக இருக்குது. இரநூறு கலர் இருக்குது. சார் எங்களுக்கு எல்லாத்துலேயுமே பத்து பத்து மீட்டராக வேணும், எங்களுக்கு இரநூறு கலருமே வே வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே வெட்டி கொடுத்துருவோம். அடுத்து சாரி ஃபால்ஸ் இருக்குது. வெறும் பன்னிரெண்டு ரூபா ஐம்பது காசு தான். இதுவுமே இரநூத்தி நாற்பது பீஸ் இந்த மாதிரி பேக் பவுச்சில் வந்துடும். ஏன்னா எப்பவுமே இதை காமிக்கணும் காமிக்கணும்னு நினைப்பேன். சாரி ஃபால்ஸு வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் ஞாபகம் வரும். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறப்ப நம்ம கண்ணில் தென்பட்டனால அப்படியே காமிச்சிடறேன். இந்த வரைக்கும் பாருங்க, இதே தான் ஃபுல் ஆயிலோட கலர் சார்ட்டு. இதுதான் ஃபுல் ஆயில் ரோலில் இதே தான். இதே நீங்கள் எட்டு மீட்டர் பத்து மீட்டர் வேணாலும் ஃபுல் ஆயில் இதே தான் வரும். லைனிங்லேயும் இதே கலர்ஸ் தான் வரும். இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, இது மட்டும் இல்லை, இங்கேயும் பாருங்க. நான் இரநூறு கலர்ஸ் சொல்கிறேன், ஆனால் இரநூறு கலருக்கு கூடயே தான் இருக்கும். இந்த வரைக்கும் பா பாருங்கள். இது நீங்கள் ப்ளவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இதாகவும் பண்ணிக்கலாம், லைனிங்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது உங்கள் கலர்ஸ் எல்லாம் ஐம்பது கலரு. அதே மாதிரி நீங்கள் வியாபாரிகளுக்கு மட்டும் இல்லை, இது மாதிரி வச்சு கொடுக்குறோம் கிஃப்ட்டு க க கல்யாணம் அப்படின்றதுக்கு வ வளகாப்பு அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் வச்சு கொடுக்கறனாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த இந்த மாதிரி ஃபோல்டிங் போட்டு வந்துடும். இருபத்தஞ்சி ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகுது. நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபா எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. கலர் சார்ட் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்தாங்க கலம்கரி ப்ளவுஸு. இது எல்லாமே நீங்கள் கட்டில் இருக்குது குடோனில் பார்த்துக்கோங்க. இது நான் உங்களுக்கு எல்லாத்தையும் நான் கீழே வந்து எல்லாமே நான் டெமோ பண்ணி கா காமிக்கிறேன். ச சரக்கு ஸ்டாக்குக்காக நான் இப்போ குடோன் வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி ஆரி ஒர்க்கு இன்னும் இந்த மாதிரி ஆரி ஒர்க்ஸு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நான் உங்களுக்கு க கடையில் வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பா பார்த்துக்கோங்க. ஒரே மெட்டீரியலில் நீங்கள் ஆயிரம் பீஸ் கேட்டால் கூட கொடுத்துருவோம் ஹோல்சேலில். இது இன்ஸ்கர்ட்டு. அதே மாதிரி பா பாருங்கள், ஃபுல் ஆயில் பீசஸ்ஸு, கலம்காரி, அதே மாதிரி ஒரு மீட்ரு பிட்டுகள், ஒரு மீட்ரு பிட்டுக எல்லாமே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்போ நம்ம குடோன் வந்து பார்த்துருக்கனால எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது போக வந்து ஃபுல்லாக அதான் சொல்ல, ஒரு பீஸில் நீங்கள் ஆயிரம் பீஸில் எவ்வளோ பீஸ் கேட்டால் கூட பதினோரு பீஸ்லேருந்து நீங்கள் ஆயிரம் பீஸ் கேட்டாலும் கிடைக்கும். இது ஃபுல்லாகவே நைட்டிஸு. இ இதுவும் நான் உங்களுக்கு நான் டெ டெமோ பண்ணுறேன், பா பா பார்த்துக்கலாம். இந்த இதெல்லாம் பிராஞ்சல் நைட்டி எல்லாமே ஹோல்சேலுக்கு தான், எல்லாமே அதுக்குண்டான ரேட்டு தான். உங்களுக்கு இது எல்லாமே நான் கீழே கடையில் வந்து ஓப்பன் பண்ணி தர்றேன். அது போக இது வந்து எம்ப்ராய்டரி நைட்டிஸு. இதில் உங்களுக்கு முக்கா கை, ஷாலு எல்லாமே கிடைக்கும். இதுவும் நான் வந்து உங்களுக்கு கீழே ஓப்பன் பண்ணி கா காமிக்கிறோம். இது வந்து எலாஸ்டிக் மாடலு. இதெல்லாம் உங்களுக்கு வெறும் நூற்றி இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. நான் இது வந்து பத்திக் நைட்டி
ஓகே, சைஸ் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே ஆ எல்லாமே எக்ஸ்எல் டு ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும். இந்த வரைக்கும் பாருங்களா,
ஸோ இதுலேயும் வந்து கலம்கரி,
கலம்கரி
எம்ப்ராய்டரி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு ஹோல்சேலில் எல்லாமே ஜிப்பு, நெக்கு, டைட்டானிக் மாடலு எல்லாமே பண்ணித்தரோம்.
ஜிப் நைட்டி.
இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கீழே உடச்சி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே சார், இப்போ ஏற்கனவே மாடியில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு மீட்டர் பிட்டு பிளைன் வந்து ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு எண்பது பாயிண்ட் இருபது ரூபா, ஒரு மீட்டர் இருபத்தஞ்சு ரூபாலேருந்து இருக்குது. இது நீங்கள் வியாபாரத்துக்கும் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், கிஃப்ட் கொடுக்குறோம் இது பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை விவர்ஸ், பிளைனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா குவாலிட்டிஸ் இருக்குது. நான் பிளைனில் வந்து நான் என்ன தான் வீடியோவில் காமிச்சாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியும். அதனால் பிளைன் வந்து ஆறுலேருந்து அறுபது வரை மாதிரி எல்லாமே இருக்குது. அதை பற்றி இது பண்ண வேணாம். நான் இப்போ டிசைன்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி என்னென்ன கலெக்ஷன்ஸு, என்ன டிசைன்ஸ் இருக்குன்றதை நான் காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. பிளைன் வந்து உங்களுக்கு lining, full voile, two by two எல்லா ஐட்டமே ப்ள பிளைனில் இருக்குது. சொன்ன மாதிரி இருபது ரூபாலேருந்து எழுபது ரூபா எண்பது ரூபா வரைக்கும் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா எல்லா குவாலிட்டிஸுமே இருக்குது. எல்லா பிராண்டட் ஐட்டம், பிஐ, பிடி, விஜயலட்சுமி எல்லாமே இருக்குது. டிப்டாப்பு அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் பிளைனில் காமிச்சா ஒரு எல்லாம் ஒரே மாதிரி தெரியும்னால இப்போ நான் டிசைனில் பார்க்குறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஜக்காடு, செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு மீட்ரு எழுபத்தஞ்சு ரூபா தான். இக்கட் இக்கட் டிசைனு, டிசைன்ஸு, கலெக்ஷன்ஸு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த இருங்க, இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கலரு ஐம்பது டிசைன்ஸ் வரும். இந்த இருக்கு பாருங்கள் கேட்லாக்கு, பா பார்த்துக்கோங்க.
இந்த ஒரு பாருங்கள், காட்டன் ஜக்கார்டு.
இது ஜகாடு.
இதுக்கு லைனிங் தேவையில்லை, செம்மையாக இருக்கும்.
இதில் எவ்வளோண்ணே? எவ்வளோ இது?
இது எழுபத்தஞ்சு ரூபா மீ மீட்ரு. ஒரு பவுச்சில் பன்னெண்டு இருக்கும். இது செப்பரேட் காப்பர். இது மாதிரி காப்பராக வேணா கூட நூறு பீஸ் வேணாலும் கிடைக்கும். இங்கே இருங்க, எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான். இது ஒரு ஐட்டம் காட்டன் ஜக்கார்டில். இப்போ நான் கா காமிக்கிற ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து காட்டன் ஜக்கார்டு டிசைன்ஸ் நிறையா வரும். பட் நான் உங்களுக்கு அளவாக காமிக்கிறன்றக்காட்டி நான் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து பன்னிரெண்டு பீஸ் பவுச் வரும். இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் பவுச் வரும். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு. ஆன்லைன் ஃபெசிலிட்டி உண்டு. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டு உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம காட்டன் ஜக்கார்டு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் பிராசோன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் டிசைன் ப்ளவுஸே உடுத்த மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இது வந்து பார்க்குறதுக்கு ப்ளைனாக இருக்கும். ஆனால் அதில் வந்து மேலே செ செல்ஃபாக இருக்கும் டிசைனு. இந்தாங்க அதோட க கலர்ஸ் இந்த இருக்கு பாருங்கள். இதுலேயுமே உங்களுக்கு நான் எல்லா க கலர்ஸுமே எடுத்து கா காமிக்கிறேன். சார் எடுக்கிறீங்களா? என்ன சார்? இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா செல்ஃப் பிராசோவில் உள்ள கலர்ஸு எல்லாமே உங்களுக்கு வீட்டில் அமையாத சேலை அமைய என்னென்ன இருக்கோ நீங்கள் எங்கே இருங்க க்ளோஸில் வச்சு காமிங்க சார். கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கலர்ஸு எல்லாமே பக்காவாக இருக்கும்.
எல்லாமே சொல்லிட்டு
செல்ஃப் பிராசோ செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு. டெய்லி ஐநூறு பீஸ் அறநூறு பீஸ் அசால்ட்டாக இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பீஸாக கொரியரே இப்போ போயிட்டுருக்கு. இது செல்ஃப் பிராசோ. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பார்க்குறோம். இது வந்து வெறும் மீட்ரு ஐம்பது ரூபா தான். இதுவுமே ஒரு மீட்டர் அளவு. இப்போ பிரிண்ட்டுனா நீங்கள் மேலே அச்சு பிரிண்ட்டோ மாவு பிரிண்ட்டோ கிடையாது, துணிலேயே வர்ற பிரிண்ட்டு. ஒரு மீட்ரு ஐம்பது ரூபா. நீங்கள் காட்டன் பியூர் காட்டன் உடுத்துறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணணுன்னா கூட ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக விற்கலாம். நம்மள்ட்ட என்ன அப்படின்னீங்கன்னா கலர்ஸ் வந்து ஸ்பெஷல். இப்போ எதுவுமே நிற்கிற கலரு, இது லைட்டு கலரு விற்காது, இந்த டிசைன் விற்காது அப்படின்ற பேச்சுக்கு இடமே இல்லை. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கலம்காரி. இது வந்து உங்களுக்கு வந்து அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு சார்ட் வரும். ஏ சார்ட் ஒன்று, பி சார்ட் ஒன்று. இது வந்து A chart full dark colour இது இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து உங்களுக்கு ஃபுல் டார்க் கலர் சார்ட்டு. இதுவுமே நம்ம எந்த புடவை நமக்கு மேட்சிங் அமையிலையோ இல்லை எந்த சாரீனா கூட நீங்கள் இதில் கட்டிக்கலாம். ஏன்னா ஒரு இது ப்ளவுஸில் வந்து எட்டு கலர் பத்து கலர் வரும். நீங்கள் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதுலேயே இது வந்து லைட் சார்ட்டு. லைட் சார்ட்னா ஃபேன்சி சார்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் நீங்கள் ஃப்ளவர் கேட்டால் ஃப்ளவர் கிடைக்கும், இது கேட்டால் இந்த ஆர்டின் வேணால் ஆர்டின் வரும், எல்லாமே வரும். இதெல்லாம் நீங்கள் கல்யாணம் வளகாப்பு இதுக்கெல்லாம் நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறவங்களாம் இதெல்லாம் வாங்கி நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நம்மளை எப்படி சொல்கிறது ராயலான மெட்டீரியலாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரிகளும் இதை நான் அறுபது ரூபா சொல்கிறேன்னா நீங்கள் தாராளமாக நூறுரூபாய்க்கு விற்கலாம். புடவை அகலத்தில் எண்பது centimetre equal to one metre அளவுக்கு தைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜாஸ்மின்லேயே வந்து த்ரெட் ஒர்க்கு செம்மையாக இருக்கும். நூறுரூபா தான் பிட்டு இது. நீங்கள் பட்டு சேலை எடுக்கிறவங்களுக்கு ஃபுல்லாகவே பட்டு சேலை கலர்ஸ் தான், அவ்வளோ அழகாக இருக்கும் எல்லாமே. இது வந்து இது கிடையாது, work thread work, zari thread work ரொம்ப கேரண்டியாக இருக்கும். எல்லாமே ஃபேன்சி தான். அதுக்கப்புறம் நம்ம ரெ ரெகுலர் ஜாஸ்மின்னு உங்களுக்கு மீட்ரு முப்பத்தாறு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் எந்த பட்டு சேலை எட்டு சேலை எதுக்கு மே மேட்சிங் அமையினாலும் தாராளமாக கொடுத்துக்கலாம். அதுலேயே இது வந்து பட்டர் சில்க்கு, இது வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா வரும். நீங்கள் ரீட்டைலில் விற்கிறதா இருந்தால் தாராளமாக நூறுரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு கிராஸ் கலர்ஸு. நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறவங்க ஒரு பவுச்சு வேணால் கூட நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இல்லை சார் எனக்கு எல்லா இப்போ நீங்கள் காமிச்ச குவாலிட்டி எல்லாமே வேணும், ஆனால் எனக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டுக்குள்ளே எனக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா அதை நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஒரு எவ்வளோ நீங்கள் அமௌண்ட்டு சொல்கிறீங்களோ அதுக்குள்ளே எல்லா ஐட்டமுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி கலந்து கூட நான் உங்களுக்கு ஆன்லைன் கொரியர் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம டைட்டிலே சிறு குறு வியாபாரிகளுக்கு தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து எல்லாருமே இவ்வளோ தான் எடுக்கணும் அவ்வளோதான் எடுக்கணுன்ற எந்த கண்டிஷனுமே ஹோல்சேல் எங்கள்கிட்ட கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ சார் எனக்கு இவ்வளோக்குள்ளே இதெல்லாம் வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த ரேஞ்சுக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேன். இதுலேயே வந்து இப்போ சாட்டின் காட்டன், எப்படி சொல்கிறது, காஞ்சி காட்டன் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது எப்படின்னா உள்ளே வந்து ஃபுல் ஆயில் இருக்கும், மேலே வந்து சாட்டின் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது யாருக்காக அப்படின்னா நான் ஃபுல் ஆயில் தான் உடுத்துவேன் அப்படிங்குவாங்க. ஆனால் பட் வந்து இந்த ஷைனிங் வந்து ஃபுல் ஆயிலில் வராது. அவங்களுக்காகவே இப்போ இது வந்து காஞ்சி காட்டன் சொல்லுவாங்க, காதி காட்டன் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஜாஸ்மின் காட்டன் சொல்லுவோம், சாட்டின் காட்டன் சொல்லுவோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸு வெறும் அறுபது ரூபா தான். ஒரு மீட்டர் அளவுக்கு தைக்கலாம். புடவை அகலத்தில் எண்பது பாயிண்ட்டு பியூர். இதெல்லாம் நீங்கள் நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். இதுலேயுமே பாருங்கள் கலர்ஸு சாட்டின் காட்டனு நல்லா போயிட்டுருக்கு, நல்ல டிமாண்டாக போயிட்டுருக்கு. இது வந்து உங்களுக்கு வந்து புடவை அகலத்தில் எண்பது, உங்களுக்கு வெறும் அறுபது ரூபா தான். இதில் சுத்தம் ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா எழுபது ரூபா வரும். ஆனால் நீங்கள் ஒரு மீட்டர் எடுத்தீங்கன்னா ஒன்றே கால் மீட்டர் அளவுக்கு தைக்கலாம். இது வந்து அகலம் ஜாஸ்தி. இது வரைக்கும் பார்த்தீங்களா புடவை அகலம். இதெல்லாம் வியாபாரி வாங்கினா அசால்ட்டாக நீங்கள் நூறு நூறுரூபான்னு கண்ணை மூட்டு விற்கலாம். உங்களுக்கு நல்ல பிரயோஜனப்படும். இப்போ நான் காமிக்கிற ஐட்டங்கள் எல்லாமே வியாபாரிகளுக்கு நல்ல கெயின் கிடைக்கிற ஐட்டம் தான். இது எப்படி வியாபாரம் பண்ணணும்னு தெரியலனா கூட தாராளமாக நான் கேளுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். இங்கே இருங்க, கலர்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த வச்சு கொடுக்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சீப் ரேட்டில் வேணால் இதெல்லாம் வெறும் நாற்பது ரூபா தான். நாற்பது ரூபா ஒரு மீட்ரு ஜக்காடு. கோயில் இந்த மாதிரி வேணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். Okay sir, okay pass. இப்போ நம்ம பா பார்க்குற நான் சொன்ன மாதிரி நூற்றி இருபது ரூபாலேருந்து X L and double X L nighty start ஆகுது. பியூர் காட்டனு ஃபுல்லாகவே வித் பேக்கெட்டோட, ப்ளஸ் வந்து உங்களுக்கு சுடிதார் கட்டிங்க, சுடிதார் மாடலு வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து pure cotton nighty, X L and double X L size, elastic model. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபேன்சி நெக்கு வேணால் நூற்றி முப்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நூற்றி முப்பதுலேருந்து உங்களுக்கு அதே தான் fancy neck, pure cotton. Maximum உள்ளதில் எக்ஸ்ட்ரா வரல இப்போ பாக்கெட் வைக்கிறதுனால எல்லாத்தையும் வச்சிடறோம், பார்த்துக்கோங்க. வெறும் நூற்றி முப்பது ரூபாலேருந்து உங்களுக்கு designs, neck, zip, Titanic model எல்லாமே வந்துடும். வெறும் நூற்றி முப்பதுலேருந்து வந்துடுது உங்களுக்கு இந்த டிசைனு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பது. நீங்கள் வியாபாரிங்க, நீங்கள் ஆவரேஜாக வாங்கிட்டு போய் இரநூறுபாய் கூட விற்கலாம். எல்லாமே X L and double X L size, சைஸும் நல்லா பக்காவாக இருக்கும். ஹைட்டு வந்து ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தாறு வரைக்கும் தாராளமாக இருக்கும். ஜிப் மாடல் வேணாலும் ஜிப் மாடல் இருக்குது, நெக் மாடல் வேணாலும் நெக் மாடல் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் வேணாலும் கிடைக்கும். நான் சும்மா கையில் இருக்கிறத காமிக்கிறேன். இந்த வரைக்கும் பாருங்கள், எல்லாத்துலேயுமே எல்லா டிசைன்ஸுமே இருக்குது. நெக்கு வேணால் நெக்கு தரேன், ஜிப்பு வேணாலும் ஜிப்பு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அந்த நூற்றி இருபது ரூபாவில் வந்து இந்த மாதிரி பத்து பீஸ் கட்டாக வரும். உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் எப்படி கேட்டாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஆன மாதிரி சௌகரியமாக பண்ணி கொடுத்துருவோம். நான் மே மேலே பட்டி காமிச்சேன் இல்லைங்களா, பட்டு கேட்டோம். ஜிப் மாடலு செம்ம ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த ச சம்மருக்கு நல்ல அருமையான காட்டனு. இதுலேயுமே கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறேன். நீங்கள் ஆன்லைனில் வே வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணிங்கன்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் உங்களுக்கு டேரெக்டாக வீடியோ காலே நான் காமிச்சிருவேன். பாருங்கள், எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸு. ஓகே, இப்போ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கனால நம்ம அடுத்தடுத்து நிறையா காமிக்க முடியாது. பாக்ஸ் எம்ப்ராய்டு ஃபேன்சி இதுக்கு எல்லாமே உங்களுக்கு ரேட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, கேட்டுக்கோங்க. இதுலேயுமே இப்போ பாருங்கள், உடச்சிருக்கேன். டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. நம்ம முக்கா கை எடுங்க. அப்படியே ஜுவல்னு நீங்கள் டாப்ஸ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ராக் டைப்லையும் வந்துடும். இந்த இருக்குது கலர்ஸு டிசைன்ஸு எல்லாம் நிறையா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட பிராஞ்சோல் நைட்டி இருக்குது. பார்க்குறது வந்து முக்கா கை நைட்டி த்ரீ ஃபோர்த்து முக்கா கை நைட்டி. இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸு எல்லாமே கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் உடச்சி உடச்சி போட்டால் அடிக்க முடியாதுன்றதுக்காக நான் இதாக காமிச்சிருக்கேன். இந்த கேட்லாகில் உள்ள டிசைன்ஸ் அப்படியே வரும். இதுலேயுமே எக்ஸ்எல்னு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். ஏமா இது எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் இல்லை, X L and double X L size வரைக்கும் வரும். குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்தாங்க. அது போக இது வந்து ஷால் நைட்டி. ஷால் நைட்டி எப்பயுமே நல்லா போகும். இதுவுமே ஃபுல்லாக இருக்குது. எல்லா க கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஷால் நைட்டி அதாவது மித்த க இது மாதிரிலாம் நைட்டி ஒரு மாதிரியும் ஷால் ஒரு மாதிரியும் இருக்காது. நம்மள்ட்ட என்ன நைட்டி இருக்கோ அதிலே தான் ஷால் நைட்டி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ரெண்டிங்காக பிராஞ்சோல் நைட்டி இதுவுமே செம்ம சூப்பராக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஓகே சார், இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிராண்டட் பிராஞ்சோல் நைட்டி. இதுவுமே உங்களுக்கு வியாபாரத்துக்கு ஃபுல்லாக பண்ணித்தரோம். இது கேட்லாகில் உள்ளது. டிசைன்ஸ் எல்லாம் ப ப பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஃப்ராக் மா மாடல் இப்போ நல்லா போகுது. அதில் இது ஃப்ராக் மாடலு ஜிப்பு பிராஞ்சோல் நைட்டி செம்ம சூப்பராக இருக்கும். அறுபது inch height, X L and double X L and triple X L மூணுமே உங்களுக்கு அவ அவைலபிள். இந்த இருக்கு பாருங்கள். ட்ரிபிள் எக்ஸ்எல்லும் தர்றேன். இது பிராண்டட்னால ட்ரிபிள் எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னாவே நீங்கள் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே சுடிதார் கட்டிங்க, டிசைன்ஸும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ இப்போ இது வந்து வால்யூம் தௌசண்ட்க்கு அப்புறம் வரனால எல்லாமே ஃப்ராக் டைப்பில் தான் தைச்சிருக்காங்க பிராஞ்சோலில். இப்போ இந்த இது வந்து அஜரக் பிரிண்டில் போட்டிருக்காங்க. பா பா பாருங்கள், எல்லாமே ஃப்ராக் டைப் தான். செம்ம சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே பாஸ், இப்போ நான் உங்களுக்கு blouse piece, lining item, design blouse plus nighties எல்லாமே சாம்பிள்ஸ் கா காமிச்சிருக்கேன். இது மட்டும் நான் சும்மா சாம்பிள்ஸ் தான் ஒரே இதில் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் அடக்கி கா காமிக்க முடியாது. இது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட ஹோல்சேலில் இன்ஸ்கர்ட்ஸு எல்லாமே இருக்குது. Wholesale and Retail நம்ம ரெண்டும் பண்ணுறோம். நான் குறிப்பாக என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறுகிய முதலீட்டில் நிறையா சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம க கடைக்கு வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, கேளுங்க. ஒரு கடமை தான் இவ்வளோ லிமிட்டாக அவ்வளோ லி லிமிட் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ நீங்கள் ஃபோனில் கால் பண்ணிவிட்டு நீங்கள் க கடைக்கு வாங்க, எல்லாம் பண்ணித்தரேன். ஆன்லைன் ஃபெசிலிட்டி உண்டு. என்ன ஐட்டம் வேணாலும் உங்களுக்கு நான் டேரெக்டாக வீடியோ காலில் போட்டு காமிச்சிட்டு பில் போட்டு தரேன், நீங்கள் பே பண்ணுங்கள். அதே மாதிரி நான் அந்த வச்சு கொடுக்குறவங்களுக்கு சொல்லியிருந்தேன், கோயில் திருவிழா, கிரகப்பிரவேசம், கல்யாணம், வளகாப்பு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் பதினோரு பீஸ்லேருந்து ஆயிரம் பீஸ் வரைக்கும் எடுத்தால் கூட ஒரு பீஸுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு நான் கம்மி பண்ணி தரேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் வரலட்சுமி நோம்பு வருது. அதே மாதிரி கல்யாண சீசனுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பண்ணலாம். இந்த டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கவங்க, சின்ன லெவலில் வியாபாரம் குறுகிய முதலீடு வச்சுருக்கவங்க தாராளமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா சப்போர்ட் பண்ணணுமோ ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ நான் ப்ளவுஸ்லலாம் நிறையா வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன். சார் இது எல்லாம் எடுத்தால் நிறையா காசு வரும். ஆமாம், பட் நீங்கள் எனக்கு இந்த அமௌண்ட்டுக்குள்ளே போடணும்னு சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் டிவைட் பண்ணி தரேன். அதே மாதிரி இப்போ நான் நைட்டிலே பத்து வெரைட்டிஸ் காமிச்சிருக்கேன். சார் எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே எனக்கு வேணும், ஓகே அதுவும் கொடுத்துடலாம். எப்படி நீங்கள் எவ்வளோக்குள்ளே இருந்தீங்களோ அதை நான் டிவைட் பண்ணி நானே பண்ணுறேன். ஏன்னா இப்போ ஆல்ரெடி நான் அப்படி தான் பண்ணி நிறையா குறு வியாபாரிகளை வந்து உருவாக்கியிருக்கோம். டெய்லர் ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு லைனிங் வந்து பத்து பத்து மீட்டராக வெட்டி தரணும், எட்டு மீட்டராக வெட்டி தரணும், நூறு கலர் வேணும், ஐம்பது கலர், என்ன கேட்டாலும் வியாபாரிகளுக்காக ஆன கடை நம்ம கடை. எப்படி கேட்டாலும் நான் அவங்களுக்கு பண்ணித்தரேன். மறுபடியும் சொல்லிடுறேன், நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கும் ஏகே மது கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருளை எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. அதுக்கு மேலே டவுட்னாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். இது மட்டும் இல்லை, இன்னும் ஹேண்ட்மேடு ஆரி ஒர்க்கும் நிறையா இருக்குது. அதுக்கு டைம் போட்டோம்னா ரொம்ப இழுத்துருன்றனால நான் அதை நான் இன்னொரு வீடியோவில் போகிறேன். ஓகே பாஸ், இது வரைக்கும் எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கேன். இனியும் உங்கள் ஆதரவை நான் வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறேன்.